ஓகே, இப்போ 21ஆம் தேதி கனடா நாட்டில் அப்போ இரவு 7:30க்கு இப்போ வாகனத்தில் போயிருக்கிறாங்க அவங்க. இப்போ அப்பாவும் மகளும் இப்போ போகும்போது இப்போ தெரியும் தானே, இப்போ வீதி ஒழுங்காக தெரியாமல் இருக்கும் அந்த பனிப்பொழிவுனால பிள்ளைய தூக்கிட்டு இப்போ வீதிக்கு போயிருக்கிறாரு. பாருங்க எப்படி என்று எப்படி நடந்திருக்குன்னு பாருங்களேன். இப்போ தகப்பன் இப்போ தவிச்சிருப்பாரு, இப்போ என்ன நடந்திருக்கும் அப்படித்தானே. இப்போ தவிச்சு பிள்ளைய தூக்கிட்டு இப்போ அவரு போகும்போது முன்னுக்கு வேகமாக வந்த ஒரு வாகனம் ஒன்று அடிச்சிருக்கு பாருங்க. ஓகே, அதான் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஷேர் பண்ணுவதன் மூலமா இப்படி நடந்திருக்கு, அப்ப நம்மளும் பாதுகாப்பாக தான் வாகனம் ஓடணும் என்று. 2 உயிர்கள் போயிருக்கு. குடும்பத்திற்கு ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும். சரி, ஓகேங்க. இது ஒரு தகவலாக பார்க்காம இப்போ ஒரு அக்கறையாக பார்ப்போம் இந்த வீடியோவை. அதான் இப்போ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோவை பார்த்து. இப்போ ஃபாஸ்ட்டாக ஓடுறாக்கள் வேணா ஸ்பீட்டாக ஓடுறாக்கள் கொஞ்சம் அவதானமாக இருக்கலாம் தானே. tamil பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி, இன்றைய தினம் நான் எங்கே நிற்கிறேன் என்றால் Batticaloa மாவட்டத்தில் அமைந்திருக்கிற என்னோட வீட்டை நின்று நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். ஓகே, நீங்கள் தமிழினை பார்த்து தான் உள்ளே வந்திருப்பீங்க. ஒரு சோகமான தகவல் என்று சொல்லலாம். இது ஒரு ஹெல்பிங் video வோ அல்லது ஒருவங்களை பற்றி தெரியப்படுத்துகிற video வோ இல்லை, ஒரு சோகமான ஒரு தகவல். இதே போல் மற்றாக்களுக்கு நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இப்போ தெரியப்படுத்துகிறேன். இந்த யூடியூப் சேனலில், இப்போ என்னோட யூடியூப் சேனலில் இந்த video போடுறதுக்கான காரணம், இப்போ நிறைய புலம்பெயர்ந்த நம் தமிழறவுகள் இப்போ தாய்நாட்டில் இருக்கிற கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு உதவி செய்து கொண்டு வாரேங்க. இப்போ நான் மட்டும் இல்லை, நிறைய யூடியூபர்ஸ் இருக்கிறாங்க. ஓகே, இப்போ புலம்பெயர்ந்த நம் தமிழறவுகள் என்ற அக்கறை அவர் செலுத்துகிற ஒரு ஆளாக இந்த video நான் போடுறேன். ஏன்னால் முக்கியமானவங்க என்ன, இப்போ என் மூலமாகவும் இப்போ நிறைய உதவிகள் வந்து செய்திருக்கிறீங்க. இப்போ நான் பொதுவாக சொல்கிறேன் புலம்பெயர்ந்த நம் தமிழ் என்று. ஆனால் இந்த சோகமான நிகழ்வு நடந்தது கனடா நாட்டில். இப்போ நிறைய நியூஸுகள் இப்போ நம்ம சமூக வலைத்தளங்களில் பார்க்குறோம் தானே, டிக்டாக், ஃபேஸ்புக், யூடியூப் போன்ற தளங்களில் டெய்லி வரும். இப்போ நாட்டில் நடக்கிற எல்லா நியூஸுகளும் வரும். ஓகே, ஆனால் இந்த நியூஸை நான் பார்த்து அதை கடந்து கொண்டு போக முடியாத ஒரு நிலையில் இருக்கிறேன். இப்போ காலையில் நான் வழமை போல் ஃபேஸ்புக் பார்த்து கொண்டு போகும்போது ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தேன். கனடா நாட்டில் உயிர் போன குடும்பம் என்று நான் பார்த்தேன். நான் 2 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. இப்போ அதில் சோகமானது உண்மையிலே பாருங்க, ஒரு 3 வயது சிறு பெண் குழந்தையும் உயிரை விட்டிருக்கிறாங்க. ஒரு வீதி விபத்துன்னு சொல்லலாம். இப்போ அதில் போட்டிருந்தாங்க, அந்த நியூஸை நிறைய பேரும் போட்டிருந்தாங்க. நிறைய பேர் போட்டு நிறைய ஷேர் பண்ணப்பட்டிருக்கு. அப்படி ஷேர் பண்ணதெல்லாம் என்னோட கண்ணுக்கும் பட்டிருக்குன்னு சொல்லலாம். இப்போ அதில் ஃபுல்லாக வாசிக்கும் போது பாருங்க எப்படி நடந்திருக்கு பாருங்க. இப்போ இந்த இடத்துல தான் நான் பேசுகிறேன். இப்போ யாருக்கு எப்போ நடக்கும்னு தெரியாது தானே. முன் தலையங்கமே அப்படிதான் இருந்தது. ஒரு கணம் இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் இந்த தகவலை வாசிங்கன்னு போட்டு தான் போட்டிருந்தாங்க. இப்போ நான் ஃபுல்லாக வாசிக்கும் போது இப்போ கனடா நாட்டில் ஒன்டாரியோ மாகாணத்தில் பிங்கரிங் பகுதியில் வசிக்கிற அப்பாவும் 3 வயது குழந்தையும் உயிரிழந்திருக்கிறாங்க. அங்கே நடந்த சம்பவம் தான் முக்கியமானது. பாருங்க எப்படி என்று. இப்போ கனடாவில் இப்போ பனி பொழிந்து கொண்டானே இருக்கு. அப்போ வீதியால் போய் கொண்டிருந்திருக்கிறாங்க. இப்போ இந்த சம்பவம் 21ஆம் தேதி நடந்திருக்கு. ஓகே, இப்போ 21ஆம் தேதி கனடா நாட்டில் அப்போ இரவு 7:30க்கு இப்போ வாகனத்தில் போயிருக்கிறாங்க அவங்க. இப்போ அப்பாவும் மகளும் இப்போ போகும்போது இப்போ தெரியும் தானே, இப்போ வீதி ஒழுங்கா தெரியாமல் இருக்கும் அந்த பனிப்பொழிவுனால. அப்போ பாருங்களேன், இப்போ ஒரு எதிர்பார்த்த ஒரு விதத்தில் ஒரு ஒரு கால ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாம். என்ன விபத்து தானே, எதிர்பாராம தானே நடக்கிறது. அப்படி அவங்க வீதியால போகும்போது இப்போ தடுமாறி இப்போ பள்ளத்துல விழுந்திருக்கிறாங்க. இப்போ பாதையிலிருந்து இப்போ விலகி வாகனம் விலகி பள்ளத்துல விழுந்திருக்கிறாங்க. அப்படி விழுந்ததுக்கு பிறகு இப்போ அப்பா என்ன செய்திருக்கிறாருன்னு சொன்னா, இப்போ நம்ம பள்ளத்துல விழுந்துட்டோம், இப்போ நம்மளோட கார் புரண்டிருக்கண்டு இப்போ சுதாரிச்சு இப்போ பிள்ளைய தூக்கிட்டு இப்போ வீதிக்கு போயிருக்கிறாரு. பாருங்க எப்படி என்று எப்படி நடந்திருக்குண்டு பாருங்களேன். இப்போ தகப்பன் இப்போ தவிச்சிருப்பாரு, இப்போ என்ன நடந்திருக்க அப்படித்தானே. இப்போ தவிச்சு பிள்ளைய தூக்கிட்டு இப்போ அவரு போகும்போது இப்போ இந்த பக்கத்துல இருந்து அங்காள பாதை அங்காள பக்கத்துக்கு இப்போ மாறும்போது முன்னுக்கு வேகமாக வந்த ஒரு வாகனம் ஒன்று அடிச்சிருக்கு. பாருங்க எப்படி என்று. நான் நினைக்கிறேன் அவங்களோட உயிர் போகணும் என்று இருந்திருக்கு போல. பாருங்க, அந்த விபத்துல இருந்து இப்ப அதுல இருந்து எழும்பி வந்து இன்னொரு வாகனத்தால விபத்துக்குள்ளா இருக்கிறாங்க. இதுதான் சோகம். இப்ப கேட்ட உடனே சரியான அதிர்ச்சி ஆயிட்டு. ஒருவேளை அந்த வாகனம் வந்திருக்காம இருக்க இப்ப அவங்க உயிரோடு இருந்திருப்பாங்க. அதான் பாருங்க, இப்ப முன்னுக்கு வந்த வாகனத்தையும் குறை சொல்ல முடியாம இருக்கலாம். என்ன அதை அவங்களையும் குறை சொல்ல முடியாது. ஆனா நடக்கணும் என்று இருந்திருக்கு. இதுல நான் என்ன சொல்லணும் என்று சொன்னால், இப்ப புலம்பெயர்ந்த நம் தமிழர்கள் இருந்த ஒரு அக்கறை இருக்கிறதால தான் இந்த வீடியோவை நான் இப்ப என்னோட யூடியூப் தளத்துல நான் போடுறேன்.
இப்போ நிறைய இப்போ புலம்பெயர்ந்த நம் தமிழர்கள் என்னோட வீடியோஸை பார்க்குறீங்க. குறிப்பாக வந்து கனடா நாட்டில் ஒரு அண்ணன் கூட நேரடியாக இப்போ நான் இருக்கிற இடத்துக்கே வந்து ஹெல்ப் பண்ணி போட்டு போனார். பெரிய ஒரு உதவி திட்டம், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ 21 லட்சம் பெறுமதியான உதவி திட்டத்தை செய்துபட்டு போனார். அப்போ கனடா நாட்டுக்கும் இப்போ எனக்கும் இப்போ நெருங்கிய தொடர்பு இருக்குன்னு சொல்லலாம் இந்த உதவி திட்டம் சம்பந்தமாக. ஓகே, இப்போ என்ன சொல்ல வாரணும்னு சொன்னால் அதான் எப்போ யாருக்கு என்ன நடக்கும்னு தெரியாது. அதனால பாதுகாப்பாக இருங்க. இப்போ புலம்பெயர்ந்த நம் தமிழர்கள் நான் பொதுவாக சொல்கிறேன், பாதுகாப்பாக இருங்க. ஏனென்றால் இப்போ நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிற காசை தாய் நாட்டில் இருக்கிற கஷ்டப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யணும் என்று நல்ல உள்ளம் கொண்டவங்க நினச்சி இப்போ பணம் அனுப்பி கொண்டிருக்கிறீங்க என்ன போல யூடியூபர்ஸுக்கு. அதுதான் பாதுகாப்பு முக்கியம். இப்போ இந்த விடயத்தை நான் தெரியப்படுத்துவதன் மூலமாக இப்போ நீங்களும் பாதுகாப்பாக இருக்கலாம். 2 உயிர்கள் போயிருக்கு. குடும்பத்திற்கு ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும். ஒரு அண்ணன் ஃபோட்டோவும் பார்த்தேன் நான். ஃபோட்டோ நான் இப்போ போட்டு கொண்டிருப்பேன், நீங்களும் பார்க்கலாம் யார் என்று. அவங்க யாழ்ப்பாணம் நீர்வேலியை சேர்ந்தவங்கெல்லாம் நியூஸ்லாம் போட்டிருந்தாங்க. ஓகே, என்னங்க சொல்கிற, உண்மையிலே கவலையாக தான் இருக்குது. இப்போ இங்கே கூட இப்போ நிறைய மரண செய்திகளை கேட்டிருக்கிறேன். வீடியோஸில் 2 வீடியோஸ் நான் போட்டிருக்கிறேன் மரணம் சம்பந்தமாக. 5 வயது பிள்ளை மரணம் அடைந்தது. அடுத்தது இப்போ எனக்கு உதவி தேவைன்னு என்னை தொடர்பு கொண்ட ஒரு அண்ணன் கரண்ட் தாக்குதலால் உயிரிழந்ததெல்லாம் போட்டிருப்பேன். இப்போ இந்த வருடம் ஃபுல்லாகவே மரண செய்தியாக தான் இருக்குது. இப்போ மற்ற யூடியூப் பாக்களும் போட்டிருந்தாங்க, உதவி கேட்டாக்கெல்லாம் இறந்தன்று. சரி, ஓகேங்க, எதுவாக இருந்தாலும் பாதுகாப்புன்றது முக்கியம். என்ன பாதுகாப்பாக இருப்ப இப்போ நான் தெரியப்படுத்துறது மூலமாக நீங்களும் பாதுகாப்பாக வாகனங்களை ஓடுங்க. நிறைய கனடாவில இருந்து பார்த்து கொண்டிருப்பீங்க. சரி, ஓகேங்க. இது ஒரு தகவலாக பார்க்காம இப்போ ஒரு அக்கறையாக பார்ப்போம் இந்த வீடியோவை. அதான் இப்போ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோவை பார்த்து. இப்போ ஃபாஸ்ட்டாக ஓடுறாக்கள் எல்லாமே ஸ்பீட்டாக ஓடுறாக்கள் கொஞ்சம் அவதானமாக இருக்கலாம் தானே. இப்போ நிறைய பேர் என்னை தொடர்பு கொண்டு இப்போ நிறைய இடங்களுக்கு போகிறீங்க தம்பி, கவனமாக ஓடுங்க. இப்போ நான் பைக்கில் தானே பயணங்கள் மேற்கொள்கிறேன். அப்போ கனடாவில் இருந்து கூட நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, இப்போ கவனமாக ஓடுங்க, இப்போ வீதி விபத்துகள் நிறைய நடக்குது, உங்களோட பாதுகாப்பு தான் முக்கியம். நீங்கள் நல்லா இருந்தால் தான் மற்ற ஏழைகளுக்கு உதவி செய்யலாம். முதலாவது நீங்கள் பாதுகாப்பாக இருங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க நிறைய பேர். இப்போ அந்த நியூஸை பார்க்கும்போது எனக்கு இந்த வார்த்தைகள் தான் ஞாபகம் வந்தது. இப்போ புலம்பெயர்ந்த நம் தமிழர்கள் இப்போ நான் நல்லா இருக்கணுமென்று, இப்போ நான் பாதுகாப்பாக இருக்கணுமென்று ஆசைப்பட்டு சொல்கிறாங்க தான் இந்த வார்த்தைகளை. அதே போல் நானும் அதை கட்டாயமாக சொல்லத்தான் வேணும். இப்போ இந்த வீடியோ நிறைய பேர் பார்த்து கொண்டிருப்பீங்க, புலம்பெயர்ந்த நம் தமிழர்கள், நீங்களும் பாதுகாப்பாக இருங்க. என்ன சொல்கிற?
நீங்கள் முக்கியம் என்று சொல்லலாம். ஏன்னா 2 உயிர் போயிருக்கு. இந்த வருடத்தில் இப்படியான விபத்துக்கள் நடக்கக்கூடாதுன்னு இப்போ இறைவனை பிரார்த்திப்போம். ஓகே, அதான் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஷேர் பண்ணுவதன் மூலமாக இப்படி நடந்திருக்கு, அப்போ நம்மளும் பாதுகாப்பாக தான் வாகனம் ஓடணும் என்று நிறைய பேருக்கு உணர வைக்கலாம் நம்ம. ஓகேங்க, இந்த வீடியோவை தொடர்ச்சியாக பார்த்தவங்களுக்கு நன்றி. என்ன சொல்கிற, யூடியூப் சேனல் நான் செய்கிறேன், சமூக வலைத்தளத்தில் நான் ஒரு ஆளாக இருக்கிற இப்படியான விஷயங்களை கட்டாயமாக தெரியப்படுத்தணும், தெரியப்படுத்த வேண்டிய கடமை. இப்போ என்னோட வீடியோஸ் இப்போ நிறைய பேர் பார்க்குறாங்கன்னு சொன்னால் இப்படியான தகவல்களை நான் தெரியப்படுத்தும் போது அது ஒருவங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக அமையும் தானே, அதுக்காகத்தான். ஓகே, இப்போ ஆழ்ந்த அனுதாபங்களை 2 பேருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும். ஓகேங்க, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சு கொள்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு கட்டாயமாக தேவை. இப்போ நான் இந்த இடத்துல இருந்து பேசுகிறேன்னு சொன்னால் பார்வையாளர்களாகிய நீங்கள் தான். ஓகேங்க, இந்த video இதோட முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.